ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சின்ன வயசுல நம்ம ஆடி பாடி மகிழ்ந்த ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்ததாம் அந்த விளையாட்டு பாடலை இன்னைக்கு கூட கிராமங்கள்ல இருக்க குழந்தைங்க ஆடி பாடி மகிழ்றாங்க. நீங்களும் அதை பார்க்க தயாராயிட்டீங்களா? வாங்க வீடியோக்கு. கண்ணா, இப்ப என்ன விளையாட போறோம்?
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்துச்சாம்.
ஓஹோ, சூப்பர். விளையாடலாமா?
விளையாடலாம்.
இதை எப்படி விளையாடுறது? யாராவது சொல்லுங்களேன், எப்படி இது என்ன விளையாட்டு, எப்படி விளையாடுறது? நீ சொல்லு கண்ணா, எக்ஸ்பிளைன் பண்ணு. யாரோ ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு இப்படி நின்னுக்கணும். எங்களை வந்து சுத்திட்டு ஒரே குடம் தண்ணி எடுத்து ஒரே பூ பூத்துதுன்ட்டு பத்து மட்டும் சொல்லுவாங்க. ஒரே பூ பத்து குடம் தண்ணி எடுத்து பத்தே பூ பூத்துதுன்னு போது நாங்க யார் உள்ளா இருக்கிறாங்களோ அவங்கள புடிச்சுக்கணும். அப்புறமேட்டுக்கு நீ கில்லு வாங்குறியா இல்ல சுத்துறியான்னு கேட்போம். எத்தனை சுத்தி எத்தனை கில்லுன்னு கேட்போம். அவங்க எத்தனை மூணு கில்லு வேணும்னா மூணு கில்லு கிள்ளி அமுச்சு விட்டுருவோம். அவ்வளவுதான்.
அப்படியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரே பூ பூத்துச்சான், ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டே பூ பூத்துச்சான், மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ பூத்துச்சான், நாலு குடம் தண்ணி எடுத்து நாலு பூ பூத்துச்சான், அஞ்சு குடம் தண்ணி எடுத்து அஞ்சு பூ பூத்துச்சான், ஆறு குடம் தண்ணி எடுத்து ஆறு பூ பூத்துச்சான், ஆறு குடம் தண்ணி எடுத்து ஆறு பூ பூத்துச்சான், ஏழு குடம் தண்ணி எடுத்து ஏழு பூ பூத்துச்சான், எட்டு குடம் தண்ணி எடுத்து எட்டு பூ பூத்துச்சான், ஒன்பது குடம் தண்ணி எடுத்து ஒன்பது பூ பூத்துச்சான், பத்து குடம் தண்ணி எடுத்து பத்து பூ பூத்துச்சான்.
மாட்டிட்டாங்க. இப்ப யார் அவுட் ஆனது?
இவங்க ரெண்டு பேரும்.
ம்
சொல்லு.
நீங்க சுத்துறீங்களா இல்ல கில்லு வாங்குறீங்களா?
சுத்துறோம்.
எத்தனை சுத்து நீ வாங்குற?
ரெண்டு.
ஒன் டூ
அதுதான் ரெண்டு.
நீ
ரெண்டு.
ரெண்டு. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்ப யாருங்க? இப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் கை வச்சுக்கணும்.
ம். ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்துச்சான், ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி ரெண்டே பூ பூத்துச்சான், மூணு குடம் தண்ணி ஊத்தி மூணே பூ பூத்துச்சான், நாலு குடம் தண்ணி ஊத்தி நாலே பூ பூத்துச்சான், அஞ்சு குடம் தண்ணி ஊத்தி அஞ்சே பூ பூத்துச்சான், ஆறு குடம் தண்ணி ஊத்தி ஆறே பூ பூத்துச்சான், ஏழு குடம் தண்ணி ஊத்தி ஏழே பூ பூத்துச்சான், எட்டு குடம் தண்ணி ஊத்தி எட்டே பூ பூத்துச்சான், ஒன்பது குடம் தண்ணி ஊத்தி ஒன்பதே பூ பூத்துச்சான், பத்து குடம் தண்ணி ஊத்தி பத்தே பூ பூத்துச்சான்.
யார் மாட்டினது?
அனு.
ஓகே.
அனு அனு உனக்கு சுத்து வேணுமா கில்லு வேணுமா?
நான் சுத்திக்கிறேன்.
எத்தனை சுத்து?
அஞ்சு சுத்து.
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
அது யார்? தூய தம்பில. சூப்பர்.